கேமுக்கு வந்தேங்க. என்னென்னா இவ்வளோ சிரமமான ஜனத்தொகைகளுக்கும் இவ்வளோ பேருக்கும் ஒரு அரவணைச்சு டாக்டர் அனைவரும் அன்போடு பேசி நமக்குள்ள நோயை கேட்குறாங்க. நான் பாராட்டணும். நான் ஒரு தொழிலாளராக பதிஞ்சு வாரியத்தில் பதிஞ்சு 35 வருஷம் ஆச்சு. நல்ல முறையில் செயல்படுறாங்க. இப்படி ஒரு டாக்டர்களெல்லாம் கண் துடைப்பாக நடத்துகின்ற நிகழ்ச்சி அல்ல. நேருக்கு நேர் தங்களுடைய உடம்புல இருக்கும் நோய்களை எப்படி என்னென்ன கேட்டு அறிந்து அவர்களுக்கு மாத்திரை மருந்து கொடுக்குறாங்கன்னா இதெல்லாம் பாராட்டக்கூடியது. மறுபடியும் சொல்கிறேன், ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த மதுரை மாவட்டம் பெயிண்ட் சங்க செயலாளர் நான் இருக்கேன். நானும் எத்தனையோ கேமுக்கெல்லாம் போயிருக்கேன். இந்த மாதிரி நிகழ்ச்சி நான் பார்த்ததில்லை. என்னை வற்புறுத்தி யாரும் சொல்ல சொல்லலை. என்னுடைய உணர்வுகளை நான் பேசுகிறேன். அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர்கள் மட்டும் இந்த மாதிரி தொழிலாளர்களுடைய நிகழ்ச்சி மக்களை காப்பார்கள் என்று நான் மனதோடு வாழ்த்துக்கிறேன். தண்ணி கட்டணும், தண்ணி கொடுக்குறாங்க. என்ன வேணும்னா கேட்டு கொடுக்குறாங்க. நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் ஃபுல்லாக பார்க்குறாங்க. பாராட்டுறேன். மேலும் மறுபடியும் முதலமைச்சர் என்றால் அவர்தான் வரணும், மக்களை காப்பார் என்று உறுதிமொழி அளிக்கிறேன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.